குருவே சரணம். இன்னைக்கு 21/8/2025 ஆவணி மாதம் 5ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்னைக்கு மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். மனசுல அன்பு பாசம் நிறைஞ்சிருக்கு. ஆனா பொதுஜன தொடர்புகளோட ஒரு பிரிவினை போக்க கடைபிடிப்பீங்க. மாமன் மச்சான் சொந்த பந்தங்கள் அவங்ககிட்டயுமே இன்னைக்கு ஒரு பிரிவினை போக்க கடைபிடிப்பீங்க. இன்னைக்கு பல வேலைகள் முன்னிட்டு நல்ல ஒரு பொருளாதார ஆதாயம் எதிர்பாராத விதமாக வந்து சேரும். சொந்த ஊரில் இருக்கிறவங்க பொதுஜன தொடர்புகளோட கவனமாக இருங்க. அவங்களோட ஒரு பிரிவினை போக்கு வரும், எச்சரிக்கையாக இருங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பல வகையில் இன்னைக்கு எதிர்பாராத ஆதாயம் வந்து சேரும். இதெல்லாம் ஒரு பொது பலன்கள் தான். நீங்கள் சரியான பலன் தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் ஜாதகத்தை ஒரு கன்சல்ட் பண்ணுங்க. மேலே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே.